உலகெங்கும் உள்ள பிரணவ மந்திரம் நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்க வித்யா கார்த்திக். வர இருக்கக்கூடிய ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாவது வருட புத்தாண்டு ஒவ்வொரு ராசிக்காரர்களுக்கும் எப்படி எல்லாம் இருக்க போகிறது, என்னவெல்லாம் கொடுக்க போகுது, என்னதான் இந்த வருஷம் எக்ஸ்பெக்ட் பண்ணலாம், நடக்குமா நடக்காதா, பொழப்பேனா மாட்டேனா, ஓகேவா இல்லையா, என்னதான் எல்லாரும் சொல்றீங்க அப்படின்ற மாதிரி ஒவ்வொருவர் போடக்கூடிய ராசி பலனையும் பார்க்க வந்திருக்கக்கூடிய அனைத்து விதமான மக்களுக்கும் தொடர்ந்து ராசி பலன் சொல்லிட்டே வரோம். அந்த வகையில் இப்ப நம்ம பார்க்கக்கூடிய ராசி என்னவென்றால், மற்றவர்கள் முடியாது என்று சொல்லக்கூடிய அத்தனை விஷயங்களும் முடித்து காட்டக்கூடிய என் மனதிற்கு மிகவும் பிடித்த மகர ராசினியர்களுக்கு. ஓகே, மகர ராசினியர்களுக்கு மட்டும் பெரிய காட்டு வந்துருது, ஒரு சிரிப்பு வந்துருது உங்களுக்குள்ள. மற்ற ராசிக்காரங்களாம் என்ன அவங்களுக்கு அப்படின்ற மாதிரி நிறைய பேர் சண்டைக்கெல்லாம் வரீங்க. அப்படி இல்லை, த ஸ்ட்ராங் அப்படின்னா is equal to போட்டு அது மகரம் தான். அவங்களுக்கு வந்து எந்த பிரச்சனையும் மற்றவங்களுக்குலாம் வந்தால் ஓடி போயிருப்பாங்க. நானும் இப்படி சொல்லி சொல்லி தான் மகரத்தை உசுப்பேத்திட்டே இருக்கேன். சரி வாங்க பார்க்கலாம், மகர ராசிக்காரர்களுக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாவது வருடம் எப்படி எல்லாம் இருக்க போகுது, என்னவெல்லாம் நடக்க போகிறது, கிரகங்கள் எப்படி இயக்க போகுது, ஏற்கனவே பண்ணதெல்லாம் பத்தாது, இனிமே நீ என்ன பண்ண போற அப்படின்னு பார்த்தோன்னா பாஷா சிக் சிக் அப்படி பின்னாடி ஒரு பெரிய லைன் போட்டு இது வரைக்கும் மாணிக்கமாக அடி வாங்கி கொண்டிருந்த நீங்கள் திடீர் ஒரு ரூம்குள்ள போயிட்டு எப்படி பாஷா பாயா மாறுவீங்களோ அந்த மாதிரி இந்த தடவை ஒரு ஏழரை வருஷமா அப்படியே சனியோட பிடியில் கட்டுண்டு கொண்டு, பத்தாவதுக்கு திரும்ப இருந்த ஒன்றரை ஒரு ஒன்றரை ஒரு வருஷம் ராகுவோட பிடியில் அப்படியே ஒரு மாதிரி இருந்து, நான் சும்மாதான் ஐயா பேசினேன், அது என்னமோ பெருசா வைரல் ஆயிருச்சுன்ற மாதிரி பேச்சால் பல பேர்கிட்ட பேர் வாங்கி கொண்டிருந்த மகர ராசிக்காரர்களுக்கு இந்த தடவை வாவ் அப்பா அடி நிம்மதி பெருமூச்சு விடக்கூடிய காலகட்டம் இனிதே மலர ஆரம்பித்து விட்டது. ஸ்ட்ரைட் அவ்வளவுதான், போதும் போதும் அழிங்க, மறுபடியும் புரோட்டா சாமிக்கிறேன்னு எப்படி ஒரு பதினஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி இருந்தீங்களோ அப்படி நிக்க போறீங்க வந்து இந்த தடவை. பதினஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி நான் இப்படிதான் இருந்தேன்னு கமெண்ட்லாம் போடக்கூடாது சரியா? மகரத்தோட விதி அது. உடனே வந்து நான் பதினஞ்சு வருஷம் முன்னாடி இப்படி தானே இருந்தேன் அப்படின்னு தான் போடுவீங்க. என்ன பண்றது சொல்லுங்க? மகரம் மாதிரியான ஒரு ஆட்கள்லாம் இல்லாட்டி உலகத்துல பாதி பேர் பைத்தியம் தான் முடிச்சிட்டு இருப்பாங்க. ஏன்னா யாரை எங்க எப்ப வைக்கிறதுன்னு அவங்களுக்கும் தெரியாது, யாரோட பழகி என்ன பண்ணணும்னு தெரியாது. ஆனா கடைசியில எல்லாருக்கும் அப்படியே இறக்கப்பட்டு எல்லாருக்கும் வந்து உதவி பண்ணி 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 கடைசியில அப்படியே உட்கார்ந்து இருக்கக்கூடிய, நான் சொல்லிட்டேனே மாணிக்கமா இருக்க நீங்க பாஷா பையா மாற போறீங்கன்னு. சரி வாங்க பார்க்கலாம், இந்த தடவை ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாவது வருடம் எப்படி இருக்க போகிறது என்றால், ஆரம்பிக்கும் போதே பனிரெண்டாம் இடத்திற்கு கிட்டத்தட்ட நான்கு கிரக சேர்க்கை. அந்த நான்கு கிரகத்துக்கும் அங்கிருந்து குருவுடைய பார்வை, ரெண்டாம் இடத்துக்கு குருவோட பார்வை, பன்னிரெண்டாம் இடத்திற்கு குருவோட பார்வை. எப்பயுமே சொன்ன இந்த ரெண்டு பன்னெண்டு இடத்துக்குள்ள நடக்கக்கூடிய அமைப்பு தான் உங்களை இன்வெஸ்ட்மெண்ட்டுக்குள்ள தள்ளிவிடும். நிறைய மகர ராசிக்காரர்கள் இந்த தொழில் முனைவோராக மாறப்போகிறீர்கள். வெற்றி மேல் வெற்றி வந்து குவிய போகிறது. ஏழாம் இடம் வலுக்க போகிறது. வேற என்னங்க வேணும்? எப்பயுமே ஒரு வருடத்தை எது தீர்மானம் செய்யும் அப்படின்னா அந்த வருட கோள்கள் தான் தீர்மானம் செய்யும். அதை தாண்டி ஒவ்வொரு மாசமும் என்ன நடக்க போகுது அப்படின்றது மாத கோள்களான இந்த சூரியனும் கொஞ்ச நாளைக்கு ஒரு தடவை நகரக்கூடிய இந்த மிஸ்டர் புதனும் இந்த சுக்கிரனும் ஆஹ் தேல் தேல் நடக்கக்கூடிய இந்த சந்திரன் இப்படி எல்லாம் ஒன்பது தான் தீர்மானம் பண்ண போகுது. இருந்தாலுமே இந்த தடவை மிஸ்டர் குரு பெயர்ச்சியாக போகிறார். எப்போ? ஜூன் மாசம் ஒன்னாம் தேதி. ஆனா ஏற்கனவே சொன்ன மாதிரி ரெண்டு மாசத்துக்கு முன்னாடி அதுக்கான பலன்லாம் கொடுக்க ஆரம்பித்துருவார் அப்படின்ற போது இது வரைக்கும் ஆறாம் இடத்தில் குரு அமர்ந்து சத்ரு சம்ஹார நாசம் பண்ணார். உண்மைக்கே பண்ணார், அதெல்லாம் இல்லைன்னா சொல்ல முடியாது. நிறைய பேர் அவங்ககிட்ட இருந்து தள்ளி வச்சார், அதுவே பெரிய விஷயம். எப்பயுமே கடவுள் எப்ப பிளெஸிங் பண்ணுவார்னா தேவையில்லாதவங்கள தேவையில்லாத நேரத்துல நம்ம கிட்ட இருந்து தள்ளி விடுறதுலதான் பெரிய பிளெஸிங்க. அந்த மாதிரி யாரு வேணும் யாரு வேணான்றதை, யார் உங்களோட இருக்கணுன்றதெல்லாம் இந்த ஏழு வருஷம் சரியா கடவுள் தீர்மானிச்சு இவங்க இவங்க இப்படிதான்ப்பான்ற மாதிரியான வாழ்க்கை படத்தை அடிச்சு அடிச்சு சூப்பரா சொல்லி கொடுத்துருந்துருப்பாரு. ஆனா இப்போ அப்படி இல்லை. நீங்க வந்தாலே அப்படியே எஜமான் காலடி மண் எடுத்துன்ற மாதிரி நாலு பேர் உங்க நெத்தியில வச்சுக்கிற அளவுக்கு இந்த தடவை மகர ராசிக்காரருடைய வளர்ச்சி விஸ்வரூப வெற்றியாக இருப்பது. ஏழாம் இடத்திற்கு குரு பார்வை, ஏழாம் இடத்தில் அமர்ந்து ஏழாம் இடத்துக்கு குரு பார்வை. வாவ், எனக்கு இது எப்படி சொல்றது? ஏழாம் இடத்துல குரு உட்காந்துக்கிட்டு உங்களை டைரக்டா பாக்குறாரு. எல்லா பிளான்ட்டுக்குமே ஒரு பார்வை உண்டுங்க. குருவுக்கு மட்டும் விசேஷமா ஒரு மூணு பார்வை. அதுவும் குருவுடைய இந்த ஏழாம் பார்வைன்றது சமசப்தமா பார்வைன்னு சொல்லுவோம் நம்ம. அப்போ கடகத்துல உட்கார்ந்து அது உச்ச குருவாக அமர்ந்து ஏழாம் இடத்தை பார்க்கும்போது இந்த ஏழாம் இடம் என்று சொல்லக்கூடிய இடமே முதல்ல ஸ்பௌஸ் பார்ட்னர். ஏழாம் இடம் அப்படின்றது சமூக தொடர்பு. ஏழாம் இடம் என்பது பிசினஸ் பார்ட்னர்ஷிப் இண்டிகேட் பண்றது. உங்களுக்குன்னா எனக்கு நீங்க இதெல்லாம் தான் ஏழாம் இடம். எப்ப பார்த்தாலும் ஏழாம் இடம் கலத்துறோம் கலத்துறோம்னு புருஷன் பொண்டாட்டியும் பிடிச்சிக்கிட்டே இருக்கிறதுல பிரயோஜனமே இல்லை. அது ஒருவேளை உருப்படியா இல்லாட்டி நம்ம அதையேவா பிடிச்சிட்டு உட்காந்துருக்க முடியும். ஏன்னா ஏற்கனவே மகரத்துக்கு அதுல எதுவுமே வந்து ஒரு பெரிய நிம்மதியை கொடுக்க போறது இல்லை. அதனால இந்த தடவை அதெல்லாம் தாண்டி வெகுஜன தொடர்பு கிடைக்க போகுது. ஏழாம் இடம் என்று சொல்லக்கூடிய இடத்துல நிறைய ஒரு புதுசா ஒரு பிசினஸ் தொடங்க போறீங்க, ஒரு பிசினஸ் பார்ட்னர் உங்களுக்கு கிடைக்க போறாங்க. அதுவும் ஆஹ் ரொம்ப ரொம்ப முக்கியம் என்ன தெரியுமாங்க, குருவுடைய ஏழாம் பார்வை இருக்கும்போது தான் நல்ல பிசினஸ் பார்ட்னர் நம்மளுக்கு அமைவாங்க. இதுக்கு முன்னாடி நீங்க ஒரு பார்ட்னர் அமைஞ்சிருக்கலாம், ஆனா அவங்க உங்களை வந்து ஏமாத்திட்டு போனவங்க, உங்ககிட்ட பணத்தை பிடிங்கிட்டு போனவங்களா இருப்பாங்க. ஏன்னா நேரங்காலம் சரி இல்லாட்டி அந்த மாதிரி ஆள் தான் நம்ம கிட்ட வந்து மாட்டோம். நேரங்காலம் சரி இருந்தால் இறைவனே குருவாக வந்து நமக்கு சில விஷயங்களை சொல்லி கொடுப்பார் என்பதுதான் ஜோதிடம் சொல்லக்கூடிய விடயம். அப்ப அந்த வகையில இந்த தடவை மிகச்சரியான நேர்மையான ஆள் உங்களுக்கு ஒரு பார்ட்னராக அமைந்து அதன் மூலமாக ஒரு மிகப்பெரிய நன்மைகள் நடக்க போகுது. மிகச்சிறந்த நன்மை, சும்மா சாதாரணமா சொல்லக்கூடாது. செலிபிரிட்டி யோகம் தான். மகர ராசிக்காரங்க கால் வச்ச இடமெல்லாம் கண்ணி வெடியா இருந்ததெல்லாம் மாறி போய் அப்படியே இந்த தடவை கால் வச்ச இடமெல்லாம் அப்படியே பூக்களால் நிரம்பி வழிய போகிறது. அந்த அளவுக்கு வேற லெவல் மாஸ் காட்ட போறீங்க. போதுண்டா சாமி அப்படின்ற மாதிரி அப்படியே விட்டுட்டு ஓடிடலாமான்னு நினைச்சதெல்லாம் மாறி மறுபடியும் கம்பேக் அப்படின்ற மாதிரி அப்படி ஒரு பேக் கொடுப்பீங்க பாத்தீங்களா, எதிரியெல்லாம் தம்சமாக போறாங்க. வேற லெவல் டிரான்ஸ்ஃபர்மேஷன். சும்மா சாதாரணமாலாம் சும்மா நான் வாய்க்காண்டிலாம் சொல்லலை, எனக்கு மனசுக்கு பிடிச்ச ராசின்றதுக்காண்டிலாம் சொல்லல, உண்மைக்கே சொல்றேன். கிட்டத்தட்ட மூன்றாம் இடத்திற்கு குருவோட பார்வை, மூன்றாம் இடத்துல சனி இருக்க, மேக்சிமம் மூன்றாம் இடத்துல ராசிநாதன் இருந்தா சூப்பர் தான். ஆனா இயல்பாவே மூன்றாம் இடத்துல சனி இருக்கும்போது சில தேவையில்லாத நண்பர்களை, தேவையில்லாத மனிதர்களை, தேவையில்லாத உறவுகளை நம்ம கூட உள்ள கூட்டிட்டு வந்து விட்டுருப்பாரு. நடந்திருக்கும். அது சனி மூணுல இருந்தா நடக்கும். அது not only ராசிநாதன், யாருக்கு சனி மூணுல இருந்தாலுமே சில வாழ்க்கையில ஏதாவது ஒரு தடவை ஒரு தேவையில்லாத ஒரு நட்பு வட்டத்தின் மூலமாக சில சில தொந்தரவுகளை அவர்கள் சந்திப்பார்கள். இந்த மாதிரி ஆஹ் ஒரு சின்ன காணல் நீர் மாதிரி அப்பப்போ ஏதோ ஒரு தேவையில்லாத ஒரு உறவு வந்துட்டு போயிருந்திருக்கலாம். ஆனா இந்த தடவை குருவோட பார்வையில் இருக்கக்கூடிய ராசிநாதன், வேற என்ன வேணும் சொல்லுங்க. உங்களுக்கு குருவோட பார்வை, ராசிநாதனுக்கு குருவோட பார்வை, பத்தாவதுக்கு பதினோராம் அதிபதி குருவோட பார்வை, சொல்லவே முடியல. அந்த அளவுக்கு ரொம்ப சூப்பரான யோகமான காலகட்டம் இனிதே மலர காத்திருக்கிறது அப்படின்னு தான் சொல்லணும். பதினோராம் இடமே லாபம். ஸோ மூன்றாம் இடம் முயற்சி செய்து அதன் மூலமாக லாபம். இந்த மூணு பதினொன்று இயங்கும் போது மட்டும்தான் ஒரு மனுஷன் கெத்தா இருக்க முடியும். நான் சொல்லிட்டே இருக்கேன். ஏன்னா நீங்க பண்ற முயற்சி கரெக்டான இடத்துல போகுதான்றது ரொம்ப ரொம்ப முக்கியம். அதற்கான லாபம் இருக்கான்னு ரொம்ப முக்கியம். இப்போ நீங்க ஒரு இடத்துல இன்வெஸ்ட்மெண்ட் பண்றீங்க அப்படின்னா அதுக்கு ஒரு நீங்க ஒரு முயற்சி எடுக்கணும். அந்த முயற்சி எடுத்தா அதுக்கு சில பேர் வேணும், உங்க பொருளை வாங்கிக்கிறதுக்கு சில பேர் வேணும். அந்த ஏழாம் இடம் தேவை. அந்த ஏழாம் இடம் மூலமா உங்களுக்கு ஒரு பாக்கியம் கிடைக்கணும். அந்த ஒன்பதாம் இடம் தேவை. அந்த ஒன்பதாம் இடம் மூலமாக உங்களுக்கு ஒரு லாபம் வரணும். இப்படி இருந்தாதான் அது சக்சஸ்ஃபுல்லான ஒரு பிஸ்னஸ் இல்லையா? அது not only business, எதுவாக இருந்தாலும். அப்ப இந்த தடவை உங்க ஏழாம் இடம் வலுத்து ஏழாம் இடத்துல அமர்ந்து குரு உங்களை ஒன் நேரக்டா உங்களை ஏழாம் பார்வையாக பார்த்து உங்களுடைய ஒன்றாம் இடமான லக்னத்தை புனிதப்படுத்தி உங்களோட மூன்றாம் இடமான முயற்சியை புனிதப்படுத்தி உங்களுக்கான லாபத்தை பன்மடங்கு, not only சின்னது பெருசு, டீப் நாலேஜ் தான் விருச்சகம். விருச்சகம் வந்து சாதாரண வீடெல்லாம் கிடையாது. ஐயோப்பா, எனக்கு எதுக்கு இந்த தடவை இவ்வளோ ஒரு அப்படியே சிலிக்குன்னா, அந்த தடவை விருச்சக ராசிக்கு வந்து அவ்வளோ சூப்பர். இந்த மகரம் விருச்சகம் பட்ட பாடெல்லாம் சும்மா சாதாரண விஷயமே இல்லை. இந்த தடவை ரெண்டு பேருக்குமே வந்து சூப்பரான டைம் பீரியட் ஸ்டார்ட் ஆகுது அப்படின்னு சொல்றது எனக்கு ஒரு மிகப்பெரிய சந்தோஷமா இருக்கு. மகர ராசிக்காரர்களுக்கு இந்த தடவை பதினோராம் இடம் என்று சொல்லக்கூடிய லாபஸ்தானம் அதிகரிக்க போகிறது. பன்மடங்கான லாபம் அதிகரிக்க போகிறது. அதுவும் அது வீடே செவ்வாயோட வீடுன்றனால இது வரைக்கும் இல்லாத அளவுக்கு ஒருவேளை ஏதோ ஒரு டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன் நல்லா இல்லை, இல்லை எல்லா கிரகமும் வந்து கும்மியெல்லாம் அடிச்சுட்டு போயிடுச்சு, எனக்கும் என் வீட்டுக்காருக்கும் ஒரு மாதிரி போயிட்டு இருக்குன்னு சொன்னீங்கன்னா எழுதி வச்சுக்கோங்க. கண்டிப்பாக குடும்பத்தோடு சேர்வதற்கான வாய்ப்பு நூறு விழுக்காடு உண்டு. நீங்க என்னதான் கீழே கமெண்ட்ல கழுவி ஊத்தினாலும் நான் கவலைப்பட போறதில்லை. பிரபஞ்சம் கொடுக்க தயாராக இருக்கு. அதை தாண்டியும் ஒருவேளை உங்களுடைய விதி ரொம்ப நல்லா இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், அவங்கள கட் பண்ணி விட்டு அடுத்து உங்க மனசுக்கு பிடிச்ச ஒரு ஆள் வருவதற்கான வாய்ப்பும் இருக்கு. இது வரைக்கும் என்னுடைய கணவருக்கு இல்லை என்னுடைய மனைவிக்கு உடல்நிலை பிரச்சனை இருந்ததுன்னு சொன்னீங்கன்னா அதெல்லாம் சரியாகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. புதிய தொழில் முயற்சி, தொழிலில் வெற்றி, பார்ட்னர்ஷிப் மூலமா ஒரு தொழில் பண்றது, போற இடத்துல எல்லாம் பெயர் புகழ் அந்தஸ்து, இந்த பக்கம் போ அப்படின்னு சொன்னவங்களா நீங்க தான் வேணும்ன்ற மாதிரி முன்னுக்கு நிக்க வைப்பாங்க. இதுதாங்க ஒரு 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 மிகப்பெரிய மாற்றம் என்பது. நல்ல கிரகங்கள் நம்ம வெளி ஒளி வீசும் போது நம்மளுக்குள்ள கிடைக்கக்கூடிய ஆனந்தம் இதுதான். நிறைய நிறைய நல்லவைகள் நடக்க போகுது. நான் ஒன்னு ரெண்டு ஒன்னு ரெண்டுலாம் சொல்லவும் இல்லை. அப்படியே நீங்க போனீங்கன்னா உங்க பின்னாடி ஒரு நாலு பேர் வர போறாங்க. ஆஹ் இது வரைக்கும் இருந்த பாவத்தெல்லாம் தொலைச்சிட்டு வர்றதுக்கான அமைப்பெல்லாம் இருக்கு. நிறைய புனித கஷேத்திரம் போக போறீங்க, நிறைய நீராட போறீங்க. எழுதி வச்சுக்கோங்க. கண்டிப்பாக மகர ராசிக்காரங்க எனக்கு தெரிஞ்சு குரு அதிச்சாரத்திலேயே ஆரம்பிச்சிருக்கும். ஏன்னா குரு அதிச்சார பயிற்சியிலே இதுக்கான வாய்ப்புகள் எல்லாம் வர ஆரம்பிச்சிருக்கும். அப்படி இல்லாட்டி கூட இந்த வருடம் ஆரம்பித்து ஏப்ரல் மாதத்துக்கு அப்புறம் அடுத்த வருஷம் மே மாசத்துக்குள்ள கண்டிப்பாக ஏதாவது ஒரு புனித தலத்துல போய் நீராடி கஷேத்திர நீராடியே திருவீங்க. அதே மாதிரி ஏதாவது சாய்பாபா கோவில் இல்ல மந்திராலயம் மாதிரி ஏதாவது ஒரு இடத்துக்கு போய் உங்களுடைய ஆஹ் ஒரு நிம்மதிக்கான ஒரு தேடுதலை நோக்கி நீங்கள் நகர்வீர்கள். இது நடந்தே தீரும். ஏன்னா மூன்றாம் இடம் வலிக்கிறதுன்ற போது மூன்றாம் இடம் எல்லாம் டிராவல், அது மோட்ச வீடு. அந்த மூன்றாம் இடம் எதுவா வருதுன்னா பன்னிரெண்டாம் வீடா வருது காலபுருஷனுக்கு. அந்த இடத்துல வேற ராசிநாதன் அமர்ந்திருக்கிறார். சனியோட வேலையே கர்மாவை கிளென்ஸ் பண்றதுதான். அப்ப நிறைய பேரோட கர்மா கழிவதற்கான வாய்ப்பை இந்த குரு பெயர்ச்சி நிகழ்த்திய தீரும். குரு அதிச்சார பயிற்சி நிகழ்ந்துடும். நிறைய பேர் இந்த கங்கைக்கு போறது, காசிக்கு போறது, யமுனைக்கு போறது, இல்ல வேற ஏதாவது இடத்துக்கு போறது, இல்ல கடல் கடந்த இடத்துக்கு போறது, இல்ல ஏதோ ஒரு கோவில்களுக்கு போறது அப்படின்ற மாதிரி நிறைய திருக்கோவில்களோடு கனெக்ட் ஆவீங்க. இந்த தடவை இன்னுமே கொஞ்சம் அதிகமாகி ஸ்ட்ராங்கா ஏப்ரல் மாசத்துக்கு அப்புறம் கண்டிப்பாக கஷேத்திர நீராடல் நடக்க போகுது. முடிஞ்சா உங்களுக்காக ஒரே ஒரு சின்ன சீக்ரெட் மட்டும் சொல்லித்தரேன். மகர ராசிக்காரர்கள் முடிஞ்ச அளவுக்கு தாமிரபரணியில போய் தலையை நனைச்சிட்டு வந்துருங்க. ஏன்னா உலகத்துல எந்த நதிக்கும் இல்லாத சிறப்பு தாமிரபரணிக்கு உண்டு. அது நம்ம அடுத்த எபிசோட்ல பார்ப்போம். நிறைய தாமிரபரணியோட கனெக்ட் ஆகுங்க. இந்த தடவை தாமிரபரணியில போய் முடியும்னா இந்த வருஷத்துக்கு முடியறதுக்குள்ள ஒரு தடவை போய் அங்க போய் நம்ம இது பண்ணிட்டு குளிச்சுட்டு அங்க இருக்கக்கூடிய பாபநாசத்துக்கு போயிட்டு அங்க இருக்கக்கூடிய சிவனை பார்த்து நமஸ்காரம் பண்ணிட்டு வந்துட்டீங்கனாலே போதும். அப்படி இல்லையா நேரா ஏதோ ஒரு இடம், நீங்க அம்பாசமுத்திரம் போவீங்களோ, பாபநாசம் போவீங்களோ, இல்ல எங்க தாமிரபரணி ஓடுதோ அங்க போய் திருநெல்வேலி போவீங்களோ, எங்க வேணா போங்க, போய் தாமிரபரணியில நினைச்சிட்டு அங்க இருக்கக்கூடிய சிவாலயத்தை போய் நமஸ்காரம் செய்து விட்டு வந்தீர்களே என்றால் மிகப்பெரிய கர்மா கிளன்சிங் நடக்கும். அந்த அளவுக்கான ஒரு ஒரு இது வரைக்கும் பிடிச்ச பீடையெல்லாம் உங்களை விட்டு போகும். என்னடா இந்த மாதிரி வார்த்தையை யூஸ் பண்ண நினைக்கிறீங்க, அந்த அளவுக்கு நல்லது நடக்க போகுது. அப்படிப்பட்ட ஒரு மிகப்பெரிய தன்மை உங்களுக்கு இந்த தடவை வாய்க்க காத்திருக்கிறது அப்படின்னு தான் சொல்லணும். ஏழாம் இடம் வலுக்க போது நிறைய பேரிடம் ஆஹ் உங்களுக்கான ஆஹ் கொடுக்க வேண்டிய அமைப்பெல்லாம் அவங்களே கொண்டு வந்து கொடுப்பாங்க. பண வரவு அப்படின்றது நூறு விழுக்காடு இருக்கு. நிறைய முயற்சிகள் மேற்கொள்வீங்க. இது வரைக்கும் இல்லாத அளவுக்கு நம்ம முயற்சியால் தான் ஜெயிக்க முடியும். யூஸ்வலி மகரம் வந்து உழைக்க பிறந்தவர்கள் தான் நான் சொல்லுவேன். உழைக்கிறதுல தங் இது என்ன சொல்லுவாங்க மாதிரி யோசிக்கவே மாட்டாங்க. ஒரு பக்கம் மகரம் உழைச்சி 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 ஓடா தெரியும். ஒரு பக்கம் மகரம் உட்கார்ந்த இடத்துல இருந்து எப்படி அடுத்தவர்கள் உழைப்பை அது ஆட்டோமேட்டிக்ஸ் உங்களுடைய ஆஹ் சுய ஜாதகம் தான் தீர்மானம் செய்யும். இருந்தாலுமே மகரம் அப்படின்னாலே is equal to உழைப்பு தான். அப்ப இன் உழைச்சு அதன் மூலமாக ஊதியத்தை சம்பாதித்து அதன் மூலமாக பெயர், புகழ், அந்தஸ்து, கௌரவம் எல்லாம் வரக்கூடிய வருடமாக இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாவது வருடம் இனிதே மலர காத்திருக்கிறது. நல்லா எழுதி வச்சுக்கோங்க. இது வரைக்கும் நீங்க என்ன கஷ்டப்பட்டீங்களோ அதெல்லாம் அப்படியே காற்றில் கறந்த கற்பூரமா மறைய போது டக்கு டக்கு டக்குன்னு உங்களுக்கான விஷயங்கள் எல்லாம் நடந்து காரிய வெற்றி வருவதற்கான வாய்ப்பு இனிதே மலர காத்திருக்கிறது. சோ ஒட்டு மொத்தமா ஒரே ஒரு வார்த்தையில மகர ராசிக்காரர்களுக்கு எப்படி இருக்க போகுது அப்படின்னா மதிப்பு, மரியாதை, செல்வாக்கு, அந்தஸ்து, கீர்த்தி, புகழ், தனம், தானியம் எல்லாம் உடைக்க போகுது. அவ்வளவுதான். இது வரைக்கும் நீங்க விட்ட கண்ணீரெல்லாம் அப்படியே கரைய போகுது. கண்ணீரெல்லாம் எங்க டைமே இல்லைங்க, எங்களுக்கு டைம் இல்லை, டைம் இல்லை, டைம் இல்லைன்றது ஒவ்வொரு மகர ராசிக்காரவங்க வாயிலையும் வரப்போகுது. அந்த அளவுக்கு பிஸியா இருக்க போறீங்க. நான் சொன்ன மாதிரி பஷ பய ஆக போறீங்க, வேற லெவல் மாஸ்க் காட்ட போறீங்க. யாரெல்லாம் உங்களை பார்த்து கேவலப்படுத்தினாங்களோ அவங்க உங்களை பார்த்து தெரிச்சு ஓடுற அளவுக்கு உங்களுடைய வெற்றி விஸ்வரூப வெற்றியாக இருக்க போகிறது. சொல்லும் போது எனக்கு அவ்வளோ சந்தோஷமா இருக்கு.
நல்லா இருப்பீங்க. என் மீனாட்சி உங்களுக்கு இந்தா இந்தா நீங்க கேட்கறது கேட்காதது கேட்க நினைக்கிறது எல்லாத்தையும் கொடுத்து இந்த வருடத்தை உங்களுக்கு மிகச்சிறந்த வருடமாக கொண்டு வந்து கொடுப்பதற்கான வாழ்த்துக்களையும் ஆசைகளையும் கொடுக்கட்டும். ஓகே, நீங்க படிக்கிற மகர ராசி குழந்தைங்களா இருந்தீங்கன்னா சூப்பரா படிக்க போறீங்க. நிறைய பேருக்கு இந்த தடவை கன்ஸ்ட்ரக்ஷன் ஃபீல்டு, நிறைய பேர் இன்ஜினியரிங் ஃபீல்டு, சிவில் ஃபீல்டெல்லாம் எடுக்கிறதுக்கான வாய்ப்புகள் நூறு விழுக்காடு இருக்கு. ஓகே, ஆஹ் நிறைய லேண்டு வாங்கி குவிக்கிறதுக்கான வாய்ப்பெல்லாம் இருக்கு. குவிக்கிறதா? ஆமா, வாங்குறதெல்லாம் இந்த தடவை நிறைய இடம் வாங்குறது, மனை வாங்குறது, வீடு வாங்குறது, வண்டி வாங்குறது எல்லாம் மகர ராசிக்காரங்க வீட்டுல இருந்தாலும் நடக்கும். அது குழந்தையா இருந்தாலும் அவர்கள் மூலமாக அந்த குடும்பத்திற்கே நடக்கும். ஓகே, நீங்க இருபது வயதுல இருந்து நாற்பது வயதுக்குள்ள இருக்கக்கூடிய மகர ராசிக்காரர்களா இருந்தாலும் மேல் சொன்ன அத்துணை பலனும் உங்களுக்கே உங்களுக்கு தான். யாருக்கெல்லாம் வந்து திருமணம் அப்படின்ற விஷயத்துல ஏதோ பிரச்சனை இருந்தா அவங்கெல்லாம் வந்து ஊடல் தீர்ந்து கூடல் அதிகரிப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கு. நிறைய பேருக்கு வேற வேணாமே போதும் அப்படின்ற மாதிரி இந்த உறவு முடிந்தா கூட புதிய உறவுகள் மூலமாக உங்களுடைய வாழ்வு ஒரு புத்துணர்ச்சி அடைவதற்கான வாய்ப்பும் இந்த தடவை இருக்கு. ஸோ ரொம்ப நல்லா இருக்கு மகர ராசிக்காரர்களுக்கு. இந்த வயது ஒத்தவர்களுக்கு நாற்பது வயதுல இருந்து அறுபது வயது இருக்கக்கூடிய மகர ராசிக்காரர்களுக்கு அப்பாடி இதுதான் உங்களுக்கான டைம். இந்த வாழ்க்கையில நீங்க வாழ்ந்து காட்ட வேண்டும் என்பதற்காக உங்களுக்காக உதிக்கப்பட்ட தருணம் இதுதான். ஏன்னா இந்த நேரத்துல உங்களுக்கான தசாபுத்தி எதா இருக்கும்னா சனி தசை குரு தசையை ஒட்டி இருப்பீங்க. நீங்க குரு தசையா ஓடினாலும் சரி, உங்களுக்கு சனி தசை ஓடினாலும் சரி, அடிச்சு தூள் கிளப்ப போறீங்க, தம்சம் பண்ண போறீங்க. நாற்பது வயதுல இருந்து அறுபது வயசு இருக்கக்கூடிய மகர ராசிக்காரர்களுக்கு வேற லெவல் டிரான்ஸ்ஃபர்மேஷன் கண்டிப்பாக காத்திருக்கிறது. ஏன்னா எப்பயுமே இளமையா இருக்கக்கூடிய ஆட்கள் தான் மகரம். மத்தவங்க எல்லாம் ரெண்டாவது பட்சம் தான். எப்பயுமே தன்னை இளமையா வச்சுட்டு இருப்பாங்க. பார்த்தாலே அவங்களுக்கு வயசே தெரியாது. நீங்க மகர ராசிக்காரங்களாம் பார்த்தா வயசே கணிக்க முடியாது. அந்த அளவுக்கு இளமையாவே தன்னை வைத்திருப்பாங்க. இந்த தடவை இன்னும் கொஞ்சம் அப்படியே பொலிவு கூட போகிறது. உடல்நிலையில் இருந்த பிரச்சனை எல்லாம் தீரப்போகுது. கால் இழுக்குது, கை இழுக்குது, முட்டி இழுக்குது, இடுப்பு இழுக்குதுன்ற மாதிரி கொஞ்சம் உடல் ரீதியாக இருந்த பிரச்சனையெல்லாம் சரியாக போகுது. ஆனாலும் ரெண்டாம் இடத்து ராகு, எட்டாம் இடத்து கேது, தயவு செஞ்சு இந்த வயது ஒத்தவர்கள் மைண்ட்ல வச்சுக்கோங்க. இது வரைக்கும் ராகு குருவோட பார்வையில இருக்கும் போதே நம்மளுக்கு இவ்வளவு பிரச்சனை வந்துச்சு. இப்போ குருவோட பார்வையில் இல்லாத தனித்த ராகு வேற. இந்த தனித்த ராகு பெருத்த பணம்லாம் அடுத்த மாசம் பேசிக்கலாம். ஆனா இது என்ன பண்ணுனா தேவையில்லாம ஸ்மக்லிங் வேலையெல்லாம் நம்மளை பண்ண வைக்கும். அதனால இங்கிருந்து திடீர்னு கிளம்பி போய் கேரளால லாட்ரி சீட் வாங்கலாமா, இல்லை இங்கிருந்து துபாய் கிளம்பி போயிட்டு ஏதாவது சீட் ஆடுவோமா, இங்கிருந்து சிங்கப்பூர் மலேசியா போயிட்டு ஏதாவது லாட்ரி வாங்குவோமா, இந்த மாதிரி தேவையில்லாமலாம் நம்மளை யோசிக்க வைக்கும். நம்மளுக்கு இங்கேயே நேரம் சரியில்லை, அப்புறம் எங்க நாடு விட்டு நாடு, கண்டம் விட்டு கண்டம், ஸ்டேட் விட்டு ஸ்டேட் தாண்டது. அதனால திரும்ப திரும்ப சொல்றேன், நாற்பது வயதுல இருந்து அறுபது வயது இருக்கக்கூடிய மகர ராசிக்காரர்கள் கொஞ்சம் பேராசை எட்டி பார்க்கும். அந்த இடத்த அப்படியே முளையிலேயே கிள்ளி போட்டீங்கன்னா நான் சொன்ன எல்லா பலனும் உங்களுக்கு வருவதற்கான வாய்ப்பு நூறு விழுக்காடு இருக்கு. அப்படி இல்லை என்றால் தேவையில்லாம ஏதோ ஒரு சின்ன சின்ன ஏச்சுக்கும் பேச்சுக்கும் வாங்கிடுவீங்க. ஏன்னா கொஞ்சம் கவனமா இருந்துக்கோங்க அதுல மட்டும். ரெண்டாம் இடத்து ராகு எட்டாம் இடத்துக்கு இது எப்பயுமே ஆஹ் கொஞ்சம் அலர்ட் ஆறுமுகமா ஒரு நவம்பர் மாசம் வரைக்கும். அதுக்கப்புறம் மிஸ்டர் ராகு கேதுலாம் கடந்துருவாங்க. அப்புறம் பிரச்சனை ஒண்ணும் இல்லைன்னு வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் ஜாலியோ ஜில்கானா தான். ஏழாம் இடத்துக்கு எது நம்மளுக்கு என்ன பிரச்சனை, ஞானம், கடவுள், மார்க்கம்னு தேடி நம்ம போக போறோம். அதனால இப்போதைக்கு கொஞ்சம் ராகுவோட பிடியில் சிக்கிக்கொள்ளாமல் இருப்பது ரொம்ப நல்லது. அறுபது வயது தாண்டிய மகர ராசிக்காரர்களுக்கு ஆரோக்கியம் மேம்பட போகிறது, கர்மா கழிய போகுதுன்னு நான் சொல்லிட்டேன். ஸோ நிறைய பேருக்கு நிறைய புனித நீராடல் நடக்க போகுது. இது வரைக்கும் இல்லாம நிறைய புனித சேஷத்திரம் போயிட்டு வர போறீங்க. அதன் மூலமா ஒரு ஆத்ம திருப்தி கிடைக்க போகிறது. வெளிநாடு, வெளியூர், வெளிமாநில டிராவல் பண்ண போறீங்க.
ஆஹ் நிறைய சம்பத்துகள் எல்லாம் உங்களை தேடி வருவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. யாரெல்லாம் பிரீத்திங் பிரச்சனையில தவிச்சிட்டு இருந்தீங்களோ, யாரெல்லாம் ஆஸ்துமால தவிச்சிங்களோ, அத்தனை பேருக்கும் ஒரு மிகச்சிறந்த நிவாரணம் கிடைக்க போகுது. அது எஸ்பெஷலி எனக்கு தெரிஞ்சு சனிதசையில புதன் புத்தி, இல்ல சனிதசையில வந்து குரு புத்தி, இதெல்லாம் யாருக்கெல்லாம் ஓடிட்டு இருந்ததோ அவர்களுக்கெல்லாம் மிகச்சரியான யோகமான ராஜமான காலகட்டம் இனிதே மலர காத்திருக்கிறது அறுபது வயது தாண்டிய மகர ராசிக்காரர்களுக்கு. ஓகே, இந்த தடவை நான் என்ன தெய்வத்தை valipadu செய்தால் இந்த ஒரு கேட்க நல்லா தான் இருக்கு, ஆனா இந்த ஒரு வருஷம் நான் என்ன தெய்வத்தை valipadu, நீங்க தான் ஆறு மாசமா வக்ரகாளியை விட மாட்டீங்க, இப்பயும் அதுதான் சொல்ல போறீங்கன்னா இல்ல இல்ல காளி வந்து உங்க வாழ்க்கையை சரி பண்ணி ஏழாம் இடத்துல போய் குருவை உட்கார வச்சுட்டா, அதனால நம்ம பெருசாலாம் கவலைப்பட வேணாம். வக்ரகாளிக்கு விளக்கு போட்டீங்களோ இல்ல வக்ரகாளியை நினைச்சீங்களோ, what ever it is, காளி என்ன பண்ணா வக்ரமா இருந்த வாழ்க்கையெல்லாம் அப்படி ஸ்ட்ரெயிட் ஆக்கி ஏழாம் இடத்துல இருந்து உங்களை பார்க்க வச்சுட்டா, அதனால பெருசா கவலைப்பட்டுக்க வேணாம். இந்த தடவை நீங்க போய் valipadu செய்ய வேண்டிய தலம் என்ன அப்படின்னா கண்டிப்பாக திருப்பதி பெருமாள் valipadu உங்களுக்கு மிகச்சிறந்த ஏற்றத்தையும் மாற்றத்தையும் தரக்கூடிய வழிபாடாக மலர காத்திருக்கிறது. மூன்றாம் இடத்துல முயற்சி ஸ்தானத்துல குருவோட வீட்டுல சனி ராசிநாதன் அங்க இருக்கும்போது நிறைய இந்த பெருமாள் valipadu பண்ணுங்க. பெருமாள் valipadu என்பது உங்களுக்கான பொருளாதார வாழ்வியலுக்கான மிகச்சரியான நேரத்தை கொண்டு வந்து கொடுக்கும். அதுவும் பள்ளி கொண்ட பெருமாள், ஏன்னா அந்த அயனசயன போகத்துல இருக்கக்கூடிய இந்த இடம் அப்படின்ற போது சனி எல்லாம் பெருமாள் காரகத்துவம் தான். அப்போ பள்ளி கொண்ட பெருமாள் போய் valipadu பண்றது, இல்ல பள்ளி கொண்ட பெருமாள் இருக்கக்கூடிய அந்த தலைவீடான திருச்செந்தூர் போய் valipadu பண்றது. திருச்செந்தூர்ல இருக்கக்கூடிய முருகனை தான் பார்ப்பீங்க, ஆனா திருச்செந்தூர்ல இருக்கக்கூடிய அங்க பள்ளி கொண்ட பெருமாள் ஒருத்தர் இருப்பாரு, அவரை போய் பார்த்துட்டு அந்த ஆதிசேஷரை பார்த்துட்டு சுப்பிரமணிய புஜங்கம் கேட்டு வந்தீங்கன்னா உடல் ரீதியாக இருக்கக்கூடிய கேதுவின் மூலமாக வரக்கூடிய அத்தனை விதமான துன்பங்களும் தவிடுபடியாகும் மகர ராசிக்காரர்களுக்கு. அப்ப நீங்க பண்ண வேண்டிய கோவில் என்ன, ரெண்டே ரெண்டு கோவில். முடிஞ்சா திருப்பதி போயிட்டு வாங்க, காசு பணம் வர்றதுக்கு. உடல்நிலை ஆரோக்கியமா இருக்கிறதுக்கு திருச்செந்தூர்ல இருக்கக்கூடிய உள்ள இருக்கக்கூடிய பெருமாளை பார்த்துட்டு இந்த பக்கம் பள்ளி கொண்டு இருக்கக்கூடிய ஆதிசேஷனை valipadu பண்ணி சுப்பிரமணிய புஜங்கம் கேட்டு வந்தீங்கனாலே மிகச்சரியான யோகமான காலகட்டம். கேதுவால் வரக்கூடிய ராகுவால் வரக்கூடிய எல்லா விதமான தடைகளையும் தவிடுபொடியாக்கி வாழ்வியலை வசந்தப்படுத்தும். ஓகே, இந்த தடவை என்ன கலர் உங்களுக்கு லக்கா இருக்கும்? டார்க் ப்ளூ கலர் உங்களுக்கு சூப்பரா இருக்கும். நிறைய டார்க் ப்ளூ கலர் பயன்படுத்துங்க. அதே சமயம் ஆஹ் இந்த தடவை கொஞ்சம் இந்த பர்பிள் கலர் மாதிரி, அதே மாதிரி பிங்க் கலர் இதை பயன்படுத்துனீங்கன்னா மிகச்சரியான ராஜயோகம் உங்களுக்கு. ஏதாவது ஒரு இன்டர்வியூ போகும்போது இந்த மாதிரி கலர்ஸ்லாம் நீங்க பயன்படுத்தும் போது நீங்க என்ன நினைச்சீங்களோ நினைச்சதுக்கு விட ரெண்டு மடங்கு அதிகமான ஒரு சேலரியோட உங்களுக்கான ஒரு ப்ரொமோஷன் கிடைக்கும். ஸோ நிறைய இந்த கலரை இந்த தடவை பயன்படுத்துங்க. ஏதோ ஒரு ஃபோட்டோ எடுக்கும்போது கூட இந்த கலரை வச்சு ஒரு ஃபோட்டோ எடுத்து ஒரு அப்டேட் பண்ணீங்க அப்படின்னா அதன் மூலமாக உங்களுக்கு நல்ல நன்மைகள் எல்லாம் வரக்கூடிய வருடமாகத்தான் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாவது வருடம் மகர ராசிக்காரர்கள் இனிதே மலர காத்திருக்கிறது.